இந்த வீடெல்லாம் வந்து மழை பெஞ்சா ஒழுகுறேன்.
ம்
அதுக்குள்ள நான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு துவைக்கிறேன்.
சரி, அழாதீங்க. எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து.
சரி, ஓகே ஓகே. ஓந்தாச்சி மடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா தான் இப்போ நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கின்றோம். ஓந்தாச்சி மட பீச்சுக்கு போகாமல் பக்கத்தில் வரக்கூடிய ஒரு கொங்கு ரோட்டு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டால் நம்ம திருவா அப்படி வீட்டுக்குமே வந்தமாக இருந்தால் ஒரு தார் ரோட்டு ஒன்று வரும். அப்படி வந்து ஒரு எப்படியும் ஒரு இருபத்தி ஐந்து முப்பதாவது வீடாக வந்து இந்த அக்காவுடைய வீடு இருக்கு. இந்த அக்காவோட வீடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தகரத்தெல்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த அக்காவுக்கு நாங்கள் தீபாவளியை முன்னிட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்க போகின்றோம். மேலதிகமான உதவிகளும் தேவை. ஏண்டா அந்த அக்காவினுடைய நிலைமை வந்து கட்டு மோசமாக இருக்கின்றது. அப்போ அப்படியானவர்கள் நாங்களும் தேடி தேடி கண்டுபிடிச்சி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்கான அந்த எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்கிட்டு வரோம். மேலதிகமான உதவிகளும் தேவை. சரி, உள்ளே போயிட்டு நாங்கள் அந்த அக்காவோட பேசிட்டு போகலாம். என்னென்னு சொன்னால் இந்த ஒரு நாளைக்குள்ளே வந்து நாங்கள் நிறைய உதவிகளை செஞ்சு முடிக்கணும். மேலே முடியலை, நிறைய அப்படி ஓடிக்கொண்டே இருக்கும். நிறைய கோள்கள் வந்தது. எல்லா கோளையும் வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணி கதைச்சு நாங்கள் சில சில நேரங்களில் சில சில நபர்களை வந்து நாங்கள் பேச முடியாமல் இல்லை சந்திக்க முடியாமல் போனால் உண்மையில அதுக்கு நாங்கள் மனம் வருந்துறோம். அடுத்த கட்டமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான உதவிகளை நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு அப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த அக்காவோட அப்படியே பேசலாம். அவங்க பாருங்க, இந்த அக்கா இருக்கிற வீடை வந்து இந்த வீட்டில் வந்து இந்த அக்கா இருந்து கொண்டு இருக்காங்க. தகரங்கள்லாம் வந்து பழைய தகரங்களை வச்சு தான் அவங்க ஒரு கொட்டில் மாதிரி அடித்து இந்த இதுக்குள்ளே வந்து இருக்காங்க. ஃபுல்லாக இந்த உள்ளுக்குள்ளே இங்கே பாருங்க, இந்த அக்காவோட பேச முதல் அந்த இதை காட்டுறேன் பாருங்க. இதான் வந்து இந்த அக்காவினுடைய வீடு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து மணலாலாம் வந்து இருக்குது. இதுக்குள்ள வந்து அக்கா அங்கே இருக்காங்க. இதை பார்க்கக்குள்ள விளங்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக இந்த பழைய தகரங்களை வச்சு தான் இந்த கொட்டில் மாதிரி அடித்து இதுக்குள்ளே இருக்காங்க. இந்த இருக்குது தலானி எல்லாம். இந்த பக்கமாக அந்த உடுப்பு வைக்கிறதுக்காக வேண்டிய ஒரு பொட்டிக்குள்ள அப்படியே வச்சிருக்காங்க. இந்த இருக்குது இந்த சமையல் உபகரணங்கள், அடுத்து இந்த மாதிரி மரக்கறி வகையெல்லாம். அப்போ இதை பார்க்கக்குள்ளே விளங்கும் இந்த அக்காவினுடைய நிலைமை என்ன மாதிரி என்று. அப்போ சரி, ஓகே, நம்ம இப்போ இந்த அக்காவோட இப்போ பேசலாம். அக்கா வணக்கம். அக்கா உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ரோஷானி.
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 ஆ, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அக்கா?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. அப்போ தங்கச்சி. அப்போ உங்களோட கணவர் எங்கே தங்கச்சி?
அவர் இப்போ எங்க கடைசி பவா பண்ணா பதினோரு மாதம் விட்டு பிரிஞ்சு.
ஆ, பதினொரு மாதம். இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
ரெண்டு பேர். அப்போ கடைசி பிள்ளைக்கு வந்து இப்போ எத்தனை வயசு?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு. மூத்த படியனுக்கு நாலு வயசு.
நாலு வயசு.
அப்போ உங்களோட அந்த வாழ்வாதாரம் எல்லாம் என்ன மாதிரி அக்கா போய் கொண்டிருக்கு?
வந்து நான் வந்து வேலைக்கு போனேன்னா பொடியன் வந்து நேசரி, அவரை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு வரும் இல்லை.
ஆ
அதால நின்றனா அங்கட அம்மாக்கள் தான் அம்மா கிட்ட விட்டுட்டு போனேன் நான்.
ஆ
இப்போ என்ன இந்த வீடெல்லாம் வந்து மழை பெஞ்சா ஒழுகுறேன்.
ம்
அதுக்குள்ள நான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு துவைக்கிறேன்.
சரி சரி, அழாதீங்க. அப்போ இது வந்து நீங்கள் பிரிக்கிறது வந்து உங்களோட இடம், அது உங்களோட இடம் இல்லை. உங்களுக்கு இடம் இல்லை, வீடு இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி சரி. அப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த சில நேரங்களில் இப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களுக்கு வீடு ஏதாவது அமைச்சு தரணும்னு சொன்னா தங்கச்சி உங்களுக்கு சொந்தமான காணி இல்லையே, பிறகு எப்படி அமைச்சு தாரு?
காணி தாரணுண்டு அண்ணா சொன்னவங்க பொம்பளை புள்ள அப்புறம் தா தாரமன்று இது வரைக்கும் தரையும் இல்லை.
ம்.
மூன்று நாலு மாசமா எந்த ஒரு கதை பேச்சும் இல்லை.
சரி, நல்லாதீங்க. இப்போ அப்படி ஏதாவது உங்களுக்கு காணிகள் கிடைச்சா, காணிகள் கிடைச்சி நீங்கள் எழுதியிருந்தீங்களா இருந்தால் எனக்கு நீங்கள் திரும்ப தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோமா. ஏண்டா நேரடியாக அந்த நிலைமை அவங்க அந்த தங்கச்சி இருக்கிற நிலைமை பார்க்கக்குள்ள அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. அப்போ நாளைக்கு தீபாவளி, தீபாவளிக்கு என்ன உடுப்பு ஏதாவது எடுத்துனீங்களா?
எடுக்கு இன்னும் எடுக்க
இல்லை எடுக்கல. உலர்ண பொருட்கள் எல்லாம் இருக்குதா? இல்லை. கடவுளி, பிள்ளைகளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யல. அண்ணாக்கள் உடுப்படுத்தன்னு சொன்னவங்க பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும்
ம். அதோட தங்கச்சி நாங்கள் இப்போ இந்த வீடியோ எடுத்து யூடியூப், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்ல எல்லாம் போடுவோம். அது பரவாயில்லையா உங்களுக்கு?
பிரச்சனை.
பிரச்சனை இல்லை. இதுக்கு முதல் யாராவது வந்திருக்காங்களா வெளியே?
ஓ ஒரு அண்ணா வந்து எடுத்தவர் எடுத்து அந்த வீடியோவில் எடுத்து பிள்ளைகள்லாம் காட்டி இதை செஞ்சு பத்தாயிரம் ரூபாய் காசு தந்துட்டு போனார்.
ஆ
திருப்பி வாரேன்னு சொன்னவர் திருப்பி அவர் வருது.
ஆ சரி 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 தங்கச்சி, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாளைக்கு தீபாவளி நல்லபடியாக கொண்டாடுங்க. சரியா? உங்களுக்கு முன்கூட்டிய தீபாவளி வாழ்த்துக்கள். அடுத்த கட்டமாக எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம். சரியா? அது தூக்கிட்டாங்களே தம்பி. நாங்கள் தங்கச்சி இதில் இது அங்கர் மாப்பட்டி, இது வந்து வெடி இருக்குது இதுக்குள்ள எல்லாம் சர்க்கரை வெடி, அந்த கையில் சுற்றுறது கொளுத்துறது எல்லாம் இருக்குது. பிள்ளைகளுக்கு கொடுங்க, வெடி வெடிக்கட்டுமா? நான் இதில் வந்து இந்தாங்க அரிசி பேக் உண்டு, தூக்க எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக வச்சுடுங்க. சரி, அதோட இந்தாங்க இந்த இந்த காசும் கொஞ்சம் கொண்டு வந்து நாங்கள் எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ஆறாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு ஆட்களுக்கு தங்கச்சி எங்களால் முடிஞ்ச உதவி ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்குரிய பொருட்களோ இல்லை உடைகளோ காசை வந்து கொடுத்து கொண்டு வரோம். அப்போ அந்த வகையில் அந்த சாமானுக்கு போக மிச்சமாக வந்து இருக்கிற பணம் தான் அந்த பணம். இந்த உதவியை அமெரிக்காவில் கூடிய லவன் அண்ணா செஞ்சுருக்காங்க. அவங்க பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
இந்த உதவி செஞ்ச அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் சரி, ஓகே தங்கச்சி. இப்போ உங்களுக்கு வீடை தாண்டி வேறு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செய்யணுமெண்டா எப்படியான உதவி என்ன செய்யணும்?
அது சின்ன கடன், சாப்பாட்டு கடன் போடுறது. மற்றதென்ன அதை விட எனக்கு சொன்னா இப்போ இதுக்கு டென்ட் ஒன்று மேலால வாங்கி போடணும். மழை பெஞ்சா துப்புரவா இருக்கலாம்.
ஓ, இப்போ மழை நேரம் ஏன்னு ஆ, டென்ட் வாங்குறேன்டா எவ்வளோ வரும்?
ம் விலை கேட்ட நாங்கள் ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, ஏழாயிரம் ரூபா. ஆ, டென்ட்னா ப படங்க சொல்கிறீங்க என்ன?
ஓ படங்க.
ஏழாயிரம் அந்த படங்கு வாங்கி போதுமா உங்களுக்கு? நிற்குமா அது?
இல்லை மேலால என்ன போடுற கல்லை கட்டி பாறை முட்டை என்ற அண்ணா இது வந்து இப்போ திடீரெண்டா இப்போ நான் அண்ணா இன்னைக்கு செஞ்செடுக்கல திடீரெண்டா இப்போ எழும்ப சொன்னாங்கன்ட்டு இப்போ நான் செஞ்சதுக்குரிய
ஆ, இப்போ அந்த டென்ட் வாங்கி போட்டோம்னு சொன்னால் இப்போ இந்த மாதிரிக்கு மட்டும் நிற்கும் என்ன?
பலனும் இல்லையே அண்ணா. மாறிக்கு மட்டும் இது போ
அதுக்கு பிறகு இட்டு போயிடும். ஏண்டா மழை வெயிலுக்குள்ள நிற்கக்குள்ள நார்மல் தானே ஏழாயிரம் ரூபாய்.
ம்
ஆ ஆ, இப்போ இந்த மழைக்குள்ளே மட்டும் உங்களுக்கு பாவிக்கிறதுக்கு கொண்டு வேணும் வேணும்.
மழைக்குள்ள மட்டும்
ம், சாப்பாடு கடைன்னு சொன்னால் என்ன சாப்பாடு போடுவீங்க நீங்கள் அடுத்து?
சாப்பாடு புட்டா வைப்பேன் அண்ணா, புட்டு தோசை இடியப்பம் மற்றது.
ம். ஆ, அப்போ இந்த சாப்பாடு கடை வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை?
எனக்கு இதுவரைக்கும் நான் செஞ்சே இல்லைண்ணா. நான் தைப்பெண் தையல் இதுக்கு போனேன் நான்.
ஆ
எனக்கு பெருசாக சாப்பாட்டு கடையில் இருந்து வேலை செஞ்ச வடிவா இது தெரியும். பதினோரு மாதம் டிஎஸ் ஆஃபீஸுக்கு எது இருக்குது சூப்பர் ஹோட்டல்னு சொல்லி பதினோரு மாசமா வேலை செய்தேன் நான்.
ஆ, சாப்பாடு கடையில் வேலை செஞ்சா எங்கே வேலை செஞ்ச நீங்கள்? ஆ ஆ, அப்போ அதில் வந்து எல்லா சாப்பாடும் உங்களுக்கு சமைக்க தெரியும்.
இப்போ தெரியும். சாப்பாடு சமைக்கிறல சப்ளை தான் பண்ணுறேன் நாங்கள்.
ஆ
காலம்புற சாப்பாடு இது செஞ்சு பழகி
ஆ, அப்போ உடுப்பெல்லாம் தைப்பீங்க, தையல் மிஷின் இருந்தானே அப்படி?
மிஷின்.
ஆ, சரி, ஓகே தாங்க, யோசிக்காதீங்க. பாப்போம், வீடியோ பார்க்குற உறவுகள் யாராவது முன் வந்து உங்களுக்கு மேலே உதவிகள் செய்ய வந்தாங்கன்னா அதையும் செய்து ஆரம்பியா. சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்காம நீங்கள் தீபாவளியை கொண்டாடுங்க. அப்போ இந்த தங்கச்சினுடைய ஒரு மகளும் ஒரு தம்பியும் வந்து இந்த பக்கத்திலே வந்து மர நிழல்ல வந்து தூங்கி கொண்டிருக்காங்க. ஒரு தம்பி, அந்த தம்பி வந்து தங்கச்சை பார்த்து விளையாடி கொண்டிருக்கார். அப்போ என்ன சின்ன பிள்ளைகளுடைய நாங்கள் வீடியோவில் காட்ட விரும்பல. சரி, ஓகே தங்கச்சி, வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த இந்த வீடியோவை பார்த்து உத உதவி செஞ்ச அண்ணா அக்காமாருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பிள்ளை பிள்ளைக்கா வண்டி இந்த உதவியை பார்த்து உதவி
ம், பாருங்க, தங்கச்சி கதைக்கும் போதே இவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. உண்மையிலே முடிஞ்சவங்க கண்டிப்பாக அடுத்த கட்டமாக இந்த தங்கச்சிக்கு ஒரு உதவிகளை செய்யுங்க. இப்போ என்னென்னு சொன்னாக்கா, நாங்கள் வீடு கட்டி தரத்துக்கு ஏதாவது முயற்சி செய்து உங்களுக்கு செய்யிருந்தாலும் உங்களுக்கு சொந்த காணி இல்லையே, அதான் நீ பிரச்சனை.
காணில்ல.
அப்போ உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்காவது சாப்பாடு கடை ஏதாவது போடுறதுக்காவது இல்லை ஏதோ ஒரு வழி என்னன்னு அவங்க செய்வாங்க. வீடு இல்லாட்டி ஏன்னா உங்களுக்கு காணி இல்லாமல் இருக்குது. சரி, அழாதீங்க, தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. சரியா?
சரி சரி அண்ணா, உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து.
தீபாவளி வாழ்த்துக்கலாம். சரி, ஓகே ஓகே தங்கச்சி, ஓகே, ஆ, பாய். ஆ, பாய்.
பாய்.
ஓகே.